ஒளி தரும் தீபமாய்.
அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பார்க்கும் உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்திய மிஷனரி சங்க ஊழியத்தை நேசித்து, ஊழியர்களை நேசித்து நீங்கள் கொடுத்து வருகிற ஆதரவுக்காக, உங்களுடைய ஜெபங்களுக்காக நன்றி தெரிவிக்கிறேன். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் பாருங்கள், ஊழியங்களுக்காக ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆண்டவரே சுவை அறிவிக்கும் பாதம் அழகிய பாதம், அன்பரின் பணிக்காய் நடந்திடும் பாதம் அழகிய பாதம். ஆண்டவரே சுவை அறிவிக்கும் பாதம் அழகிய பாதம், அன்பரின் பணிக்காய் நடந்திடும் பாதம் அழகிய பாதம். பாதம் பாதம் பாதம், கிழிக்கப்பட்ட பாதம், ரத்தம் சிந்தும் பாதம் அழகிய பாதம். மலைகளின் மேல் எவ்வளவு அழகானதே அவர் பாதம், மலைகளின் மேல் எவ்வளவு அழகானதே. மலைகளை நாடி சென்றிடுவோம், மலை ஜாதி மக்களை மாற்றிடுவோம். மலைகளை நாடி சென்றிடுவோம், மலை ஜாதி மக்களை மாற்றிடுவோம். மகிபனுக்காய் மனம் மாறிடும் மக்களை மந்தை சேர்த்திடுவோம். மகிபனுக்காய் மனம் மாறிடும் மக்களை மந்தை சேர்த்திடுவோம். ஆண்டவரே சுவை அறிவிக்கும் பாதம் அழகிய பாதம், அன்பரின் பணிக்காய் நடந்திடும் பாதம் அழகிய பாதம்.
சமாதானம் எங்கும் கூறிடுவோம், சுவிசேஷம் எங்கும் எடுத்துரைப்போம். சமாதானம் எங்கும் கூறிடுவோம், சுவிசேஷம் எங்கும் எடுத்துரைப்போம். அனுப்பிடுவோம் திருச்சபையாய் ஆண்டவர் கட்டளை கீழ்ப்படிவோம். அனுப்பிடுவோம் திருச்சபையாய் ஆண்டவர் கட்டளை கீழ்ப்படிவோம். ஆண்டவர் இயேசுவை அறிவிக்கும் பாதம் அழகிய பாதம். அன்பரின் பணிக்காய் நடந்திடும் பாதம் அழகிய பாதம். ஆண்டவர் இயேசுவை அறிவிக்கும் பாதம் அழகிய பாதம். அன்பரின் பணிக்காய் நடந்திடும் பாதம் அழகிய பாதம். பாதம் பாதம் பாதம், கிழிக்கப்பட்ட பாதம், ரத்தம் சிந்தும் பாதம், அழகிய பாதம். மலைகள் மேல் எவ்வளவு அழகானதே அவர் பாதம், மலைகளின் மேல் எவ்வளவு அழகானதே. ஆண்டவர் இயேசுவை அறிவிக்கும் பாதம் அழகிய பாதம். அன்பரின் பணிக்காய் நடந்திடும் பாதம் அழகிய பாதம்.
இந்திய மிஷனரி சங்கம் வெள்ளாளன் விளையில் பிறந்த பேராயர் வேதநாயகம் சாமுவேல் அசரியா அவர்களால் 1903ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 12ஆம் நாள் ஆரம்பிக்கப்பட்டது. இந்திய தேசத்தின் 26 மாநிலங்களிலும் 2 யூனியன் பிரதேசங்களிலும் நாம் சுவிசேஷ பணியினை நிறைவேற்றி வருகிறோம்.
இந்திய மிஷனரி சங்கத்தில் 1204 பேர் மிஷனரிகளாகவும் 445 பேர் உதவியாளர்களாக பள்ளி, விடுதி மற்றும் சமுதாய பணிகளிலும் 172 பேர் அலுவலகம் மற்றும் அபிவிருத்தி பணிகளிலும் ஈடுபட்டு வருகின்றனர்.
இந்திய தேசத்தின் 284 மாவட்டங்களில் உள்ள 56,650 கிராமங்களை நாம் சுவிசேஷத்தால் சந்தித்து வருகிறோம். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட முதல் தலைமுறை விசுவாசிகள் 452 இடங்களில் ஆலயங்களிலும் 11,063 இடங்களில் வீடுகளிலும் திறந்த வெளிகளிலும் கூடி தேவனை ஆராதித்து வருகின்றனர்.
கோயா மொழியில் ஒடியா எழுத்துக்களை கொண்டு வேதாகமத்தை மொழிபெயர்த்து வருகிறோம். புதிய ஏற்பாட்டுடன் சங்கீதம் மற்றும் நீதிமொழிகள் கோயா மொழியிலுள்ள 2 பேச்சு வழக்குகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டு எழுத்து மற்றும் ஆடியோ வடிவில் வெளியிடப்பட்டுள்ளது. பழைய ஏற்பாட்டில் மோசேயின் 5 ஆகமங்கள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. மற்ற பகுதிகளில் மொழிபெயர்ப்பு பணிகளுக்காக ஜெபியுங்கள்.
அடிப்படை வசதிகளற்ற நிலையில் வாழும் ஆதிவாசி பிள்ளைகளுக்காக 32 இடங்களில் நாம் நடத்தி வரும் விடுதிகளில் 2232 பிள்ளைகளும் 63 இடங்களில் நாம் நடத்தி வரும் பகல் நேர பராமரிப்பு மையங்களில் 2377 பேரும் பராமரிக்கப்பட்டு வருகின்றனர்.
நம் விடுதி பிள்ளைகள் 24 பேரை இன்ஜினியரிங், நர்சிங் மற்றும் கலை அறிவியல் போன்ற உயர்கல்வி படிப்பதற்கு உதவி செய்து வருகின்றோம்.
கல்விக்கான வாய்ப்புகளற்ற நிலையில் வாழும் பிள்ளைகளுக்கென நாம் நடத்தி வரும் 7 பள்ளிக்கூடங்களில் 4102 பிள்ளைகள் கல்வி பயின்று வருகின்றனர்.
3 இடங்களில் மருத்துவ மையங்களையும் 2 மருத்துவமனைகளையும் நடத்தி சிகிச்சையோடு தேவன் அருளும் விடுதலையையும் கொடுத்து வருகிறோம். தையல் பயிற்சி மையங்கள் 77 இடங்களிலும் கம்ப்யூட்டர் பயிற்சி மையங்கள் 7 இடங்களிலும் நாம் நடத்தி வருகிறோம். பார்வையற்றோருக்கான விடுதி ஒன்றையும் ஏழை வயோதிப விதவைகளுக்கான நல உதவி மையம் ஒன்றையும் நாம் நடத்தி வருகிறோம். இப்பணிகளுக்காக ஜெபியுங்கள், உதவி செய்யுங்கள்.
ஒரு மிஷனரியை ஆதரிக்க மாதம் ரூபாய் 4000 தேவை. ஒரு ஆதிவாசி பிள்ளையை ஆதரிக்க மாதம் ரூபாய் 1000 தேவை. பகல் நேர பராமரிப்பு மைய குழந்தை ஒன்றை ஆதரிக்க மாதம் ரூபாய் 500 தேவை. கிராமம் ஒன்றிற்கு நற்செய்தி அறிவிக்க மாதம் ரூபாய் 500 தேவை. மிஷனரிகளின் மருத்துவ தேவையை சந்திக்க மாதம் ரூபாய் 300 தேவை. வாருங்கள், நாம் இணைந்து செயல்படுவோம். இந்திய தேசம் இயேசுவை அறிய செய்வோம்.
இந்திய மிஷனரி சங்கமே, உன்னை நேசித்திருப்போர் சுகித்திருப்பாரே.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற இன்ப நாமத்தில் உங்கள் யாவருக்கும் இந்திய மிஷனரி சங்கத்தின் சார்பில் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களையும் நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒளி தரும் தீபமாய் என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானத்திற்கென்று எடுத்துக்கொண்ட வேத வசனம் உபாகமங்களின் புஸ்தகம் 23வது அதிகாரம் 14ஆம் வசனத்தின் முன்பாகம். உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ரட்சிக்கவும் உன் சத்துருக்களை உனக்கு ஒப்பு கொடுக்கவும் உன் பாளையத்திற்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறார். ஆண்டவருடைய பாதத்திலே சிலுவையினுடைய அடிவாரத்திலே அமர்ந்திருக்கிற உங்களையும் என்னையும் பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். எதற்காக? உன்னை ரட்சிப்பதற்காக. எதற்காக? உன் பாவங்களை மன்னிப்பதற்காக. எதற்காக? உன் குறைவுகளை நிறைவாக்குவதற்காக. எதற்காக? உன் வியாதியை மாற்றுவதற்காக. உனக்கு விரோதமாய் போராடுகிற எல்லா சத்துருடைய கிரியைகளையும் அழித்து போடுவதற்காக நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். நீங்களும் நானும் ஆராதிக்கிற நமது ஆண்டவர் நம்ம மேலே எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார் தெரியுமா? உங்க மேலே எவ்வளவு பாசம் உள்ளவராய் இருக்கிறார் தெரியுமா? என் பிள்ளை எந்த இடத்துலையும் ஏமாந்து போயிடக்கூடாது, என் பிள்ளை எந்த இடத்துலையும் தோற்று போய்விடக்கூடாது, என் பிள்ளை எந்த இடத்துலையும் அவமானப்பட்டு விடக்கூடாது என்று சொல்லி உங்கள் மேலும் என் மேலும் ஆண்டவர் அதிக கரிசனுடைய தேவனாய் இருக்கிறார். என் பிள்ளை ஜெயிக்கணும், என் பிள்ளை சந்தோஷமா வாழணும், என் பிள்ளை மகிழ்ச்சியா இருக்கணும், என் பிள்ளை ஆசீர்வாதமா இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் நம்மேல் அதிக அக்கறையுடைய தேவனாயிருக்கிறார். அதே நேரத்தில் பிசாசு என்று ஒருவன் இருக்கிறான். அவன் என்ன நினைக்கிறான்? நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தோற்று போக வேண்டும், நாம் அவமானப்பட வேண்டும், நாம் ஏமாந்து போக வேண்டும், நாம் தலைகுனிந்து வாழ வேண்டும் என்று அவன் பல தந்திரமான காரியங்களை அவன் செய்து கொண்டிருக்கிறான். நம்முடைய குடும்பத்திலே தாங்க முடியாத அளவிற்கு பிரச்சனைகளை கொண்டு வந்து நம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கைகளை சூறையாடி நமக்கு பலவிதமான வியாதிகளை கொடுத்து நம்முடைய தொழிலிலே பலவிதமான நஷ்டங்களை கொண்டு வந்து நம்முடைய பிள்ளைகளுடைய படிப்பிலே பலவிதமான ஏமாற்றங்களை கொண்டு வந்து நம்முடைய வாழ்க்கையை அழித்து போட வேண்டும் என்று அவன் ஒரு புறத்திலே பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறான். ஆண்டவர் ஒரு புறத்திலே நம்மை உயர்த்துவதற்காக ஆண்டவர் போராடுகிறார். இன்னொரு புறத்திலே பிசாசானவன் என்ன நினைக்கிறான்? நம்முடைய வாழ்க்கையை அழித்து போடுவதற்காக அவன் ஒரு புறத்திலே பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறான். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே சமாதானத்தை கொடுப்பதற்காக அவர் பிரயாசப்படுகிறார். பிசாசு நம்முடைய வாழ்க்கையிலே சண்டையை உண்டு பண்ணுவதற்காக அவன் பிரயாசப்படுகிறான். ஆண்டவர் நாம் ஐக்கியமாய் ஒற்றுமையாய் வாழ வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். ஆனால் அதே நேரத்தில் பிசாசானவன் நாம் பிரிவினையோடு கூட பிரிந்து வாழ வேண்டும் என்று அவன் எதிர்பார்க்கிறான். ஆண்டவர் நம்மை உயர்த்த வேண்டும் என்று நினைக்கிறார். பிசாசு நம்மை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறான். ஒருவேளை இந்த போராட்ட களத்தில் நம்முடைய வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்த ஒரு வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்றால், நம்முடைய வாழ்க்கை சமாதானமான ஒரு வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு மூன்று காரியங்களை மாத்திரம் இந்த வேளையில நாம் தியானிக்க போகிறோம். முதலாவதாக, நம்முடைய வாழ்க்கை வெற்றி நிறைந்த ஒரு வாழ்க்கையாய், மகிழ்ச்சியுடைய ஒரு வாழ்க்கையாய் அமைய வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலாவதாக இதே வசனம் உபாகமம் 23வது அதிகாரம் 14வது வசனத்தினுடைய பின்பாகம் சொல்லுகிறது, அவர் உன்னிடத்தில் அசுசியான காரியத்தை கண்டு உன்னை விட்டு போகாதபடி உன் பாளையம் சுத்தமாயிருக்க கடவது. ஆண்டவர் சொல்லுகிறார், எப்பா நான் உன் கூட தான் இருக்கிறேன், உன்னோடு கூட தான் இருக்கிறேன், உன்னை உயர்த்துவதற்காக, உன்னை மேன்மைப்படுத்துவதற்காக. அதே நேரத்தில் எனக்கு பிரியமில்லாத காரியங்கள் உன்னிடத்தில் காணப்படுமே என்றால் உன் பாளையத்தை விட்டு, உன் இருதயத்தை விட்டு, உன் வீட்டை விட்டு நான் வெளியேறி விடுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வேளையில யோசித்து பாருங்க, ஆண்டவர் நமக்குள் வாசம் பண்ணுகிறாரா அல்லது நம்முடைய இருதயத்தை விட்டு வெளியே அவர் போய்விட்டாரா? நம்முடைய இருதயம் சுத்தமா இருக்கும் என்றால், பரிசுத்தமா இருக்கும் என்றால் நம்முடைய இருதயத்திலே அவர் வாசம் பண்ணுவார். எப்படி ஆண்டவர் நமக்குள் வாசம் பண்ணுகிறார் என்பதை நாம் கண்டுபிடிக்க முடியும் என்றால், வேதாகமத்திலே கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலிருந்து நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் நம்முடைய இருதயத்திலே வாசம் பண்ணுவார் என்றால், நம்முடைய வீட்டிலே வாசம் பண்ணுவார் என்றால் நாம் அன்புடையவர்களாக நாம் காணப்படுவோம். அதே போல நம்முடைய வீடு சந்தோஷத்தினாலே நிறைந்திருக்கும். அதே போல நாம் சமாதானம் உள்ளவர்களாக நாம் காணப்படுவோம். நாம் பொறுமையுள்ளவர்களாக காணப்படுவோம். நாம் தயவு செய்கிறவர்களாக நாம் காணப்படுவோம். நற்குணம் நிறைந்தவர்களாக நாம் காணப்படுவோம். விசுவாசம் நிறைந்தவர்களாய் நாம் காணப்படுவோம். சாந்தமுடையவர்களாய் நாம் காணப்படுவோம். இச்சையடக்கம் உடையவர்களாய் நாம் காணப்படுவோம். எப்படிலாம் நாம் இருப்போம் என்றால் தேவன் நம்முடைய இருதயத்திலே வாசம் பண்ணுகிறார், நம்முடைய வீட்டிலே வாசம் பண்ணுகிறார். ஒருவேளை ஆண்டவர் நமக்குள் இல்லை என்றால் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருப்போம்? கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் சொல்லுகிறது, நம்முடைய வாழ்க்கையிலே விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், விக்கிரகாராதனை, பில்லி சூனியம், அதே போல மற்றவர்கள் மேல பகை, மற்றவர்கள் மேல விரோதம், அது மாத்திரமல்ல மற்றவர்கள் மேல வைராக்கியம், அது மட்டுமல்ல நமக்குள் ஒருவருக்கொருவர் கோபங்கள், சண்டைகள், நமக்குள் பிரிவினைகள் எல்லாம் காணப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. யோசித்து பாருங்க, நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? பொய் சொல்லக்கூடாது என்று ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். யோசித்து பாருங்க, காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் ஒரு நாளைக்கு எத்தனை பொய் நம்மை அறிந்தோ அறியாமலோ நாம் சொல்லி கொண்டிருக்கிறோம். அதே போல ஆண்டவர் மற்றவர்கள் மேல அன்பு கூறுங்கள் என்று சொல்லுகிறார். யோசித்து பாருங்க, மற்றவங்க மேல எத்தனை பேர் மேல நம்ம கசப்புடையவர்களாய் அல்லது கோபமுடையவர்களாய் நாம் காணப்படுகிறோம். ஆண்டவர் சொல்கிறார், இப்படிப்பட்டதான ஒரு வாழ்க்கை நாம் வாழுவோம் என்றால் ஆண்டவர் நமக்குள் வாசம் செய்யார். ஆகவே நம்முடைய இருதயம் பரிசுத்தம் உள்ளதாய் இயேசு விரும்புகிற ஒரு வாழ்க்கை வாழுகிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் சொல்கிறார். இப்படிப்பட்ட ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வோம் என்றால் இயேசு நம்முடைய இருதயத்திலே வாசம் பண்ணுவார். நம்முடைய வாழ்க்கை வெற்றி நிறைந்த ஒரு வாழ்க்கையாய், மகிழ்ச்சி நிறைந்த ஒரு வாழ்க்கையாய் நம்முடைய வாழ்க்கை காணப்படும். இரண்டாவதாக 1 பேதுருவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தினுடைய பின்பாகம் இவ்விதமாய் சொல்லுகிறது, தேவன் பெருமையுள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். Jesus your friend or enemy. இயேசு நம்முடைய நண்பரா அல்லது எதிரியா? யோசித்து பாருங்க, ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில எதிரியாய் மாறுவாரா? ஆம், இந்த வசனம் சொல்கிறது, தேவன் பெருமை உள்ளவனுக்கு எதிர்த்து நிற்கிறார். நம்முடைய வாழ்க்கையில பெருமை காணப்படும் என்றால் தேவன் நமக்கு விரோதமானவராய் ஆண்டவர் மாறிவிடுகிறார். யோசித்து பாருங்க, நாம் எப்படிப்பட்டவர்களாய் வாழுகிறோம். இன்னைக்கு அநேகருக்குள் பலவிதமான பெருமைகள். நான் யார் தெரியுமா? என் குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம் தெரியுமா? நான் என்ன படிச்சிருக்கிறேன் தெரியுமா? என் ஃபேமிலி பேக்ரவுண்டு தெரியுமா? இன்னைக்கு அநேகரோட வாழ்க்கையில் இப்படிப்பட்டதான பெருமைகள் காணப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு வாலிபர்களிடத்துல கூட அதிகமான பெருமை.
பெற்றோரை விட 2 எழுத்து அதிகமாய் படித்து விட்டால் இன்னைக்கு பெற்றோரை மதிப்பதில்லை. இன்னைக்கு பெற்றோரிடத்துல பேசும் பொழுது அவர்களை உதாசீனமாய் பேசுவதை நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு பெருமை, இன்னைக்கு அநேகருக்குள் காணப்படுகிறது பெருமை. ஆகவே ஆண்டவர் சொல்கிறார், அப்படிப்பட்ட பெருமை உடையவர்களாக நாம் வாழ்வோம் என்றால் ஆண்டவர் நமக்கு விரோதியாய் ஆண்டவர் செயல்படுகிறார். நீங்க பைபிள்ல பார்த்தீங்கன்னா அநேகருடைய வாழ்க்கையில நாம் பார்க்க முடியும், பெருமையுள்ளவர்களாய் வாழ்ந்த அநேகருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அழிவை அவர்கள் சந்தித்ததை நாம் பார்க்கிறோம். ஆண்டவரை ஆராதிக்கும்படியாய் ஏற்படுத்தப்பட்ட தூதர்களிலே ஒருவன் ஆண்டவருக்கு விரோதமாக பெருமை கொண்டான். ஆண்டவர் அவனை கீழே விழ தள்ளினார். அதே போல நேபுகாத் நேச்சார் நமக்கு தெரியும், அவனுக்குள் வந்தது பெருமை. அதே போல மனாசே ராஜா, அவனுக்குள் வந்தது பெருமை. இவர்களெல்லாம் மிகப்பெரிய அழிவை சந்தித்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நமக்குள் இந்த வேளையில யோசித்து பார்ப்போம், நமக்குள் பெருமை காணப்படுகிறதா? இன்னைக்கு பல நேரங்களிலே மற்றவர்களை விட நான் பெரியவன் என்று சொல்லி இன்னைக்கு பல நேரங்களிலே நாம் யோசிக்கிறோம். இன்னைக்கு அவரை விட நான் சிறந்தவன், அவனை விட நான் உயர்ந்தவன் என்று சொல்லி இன்னைக்கு பல நேரங்களிலே யோசிக்கிறோம். எப்பொழுது அடுத்தவரை விட நான் உயர்ந்தவர் என்று நாம் நினைக்கிறோமோ அப்பொழுதே நமக்குள் என்ன வந்து விடுகிறது? பெருமை வந்து விடுகிறது. ஆண்டவர் சொல்கிறார், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான். ஒருவேளை இப்பொழுது நாம் 2 பேர் இருக்கிறோம் என்றால், இப்பொழுது 2 பேர், இப்ப நான் இருக்கிறேன், நான் இன்னொருவரை பற்றி பேசுகிறேன் என்றால், நான் ஒரு தராசுல, அவர் ஒரு தராசுல, 2 பேரும் சமமாக இருக்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். இப்பொழுது நான் என்ன செய்கிறேன்? எனக்கு எதிராக இருக்கிற அவரை பற்றி நான் சொல்கிறேன், அவரை விட நான் பெரியவன், அவரை விட நான் ஞானம் உள்ளவன், அவரை விட நான் திறமையானவன், அவரை விட நான் சூப்பர் என்று சொல்லி நான் என்னை உயர்த்தும் பொழுது, என்னை நான் கனப்படுத்தும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிருந்தா என்னுடைய கனம் கூடி கூடி நான் கீழே வந்து விடுகிறேன். அவர் என்ன செய்கிறார்? அவர் அப்படியே மேலே போய்விடுகிறார். அதே நேரத்தில் இன்னைக்கு சமமாய் இருக்கும் பொழுது நான் அடுத்தவரை புகழ்கிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர் என்னை விட சிறப்பானவர், அவர் என்னை விட சிறப்பாய் செயல்படக்கூடியவர், அவர் என்னை விட திறமையானவர், என்னை விட அவர் ஞானமானவர், அவர் என்னை விட மிக அழகாய் யாவற்றையும் செய்து முடிக்கக்கூடியவர் என்று சொல்லி நான் அவருக்கு அதிகமான கனத்தை கொடுப்பேன் என்றால் அவர் என்ன செய்வார்? ஆட்டோமேட்டிக்காக கீழே போயிடுவாரு, நான் மேலே போய்விடுவேன். ஆகவே நாம் நம்மை உயர்த்தும் போது நாம் கீழே போய்விடுகிறோம், அவர்கள் மேலே போய்விடுகிறார்கள். தேவன் பெருமை உள்ளவனுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவனுக்கு கிருபை அளிக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. தாழ்மை, இன்னைக்கு தாழ்மையோடு நாம் இருப்போம் என்றால் ஆண்டவர் நமக்கு கிருபை அளிக்கிற தேவன். கிருபை, கிருபை என்றால் என்ன?
தகுதியே இல்லாதவனுக்கு கொடுக்கப்படுகிற ஒரு காரியம்தான் கிருபை, கிரேஸ் என்று சொல்லுகிறோம். ஒருவேளை நான் படிக்கிற சின்ன வயதிலெல்லாம் 1ஆம் வகுப்பிலே 35 மார்க் எடுத்தால் தான் பாஸ் பண்ணி விடுவாங்க. இவர்கள் இப்பொழுது 9ஆம் வகுப்பு வரைக்கும் எல்லாரையும் பாஸ் பண்ணியிருந்தாங்க. அப்பொழுது 1ஆம் வகுப்பிலே கூட 35 மதிப்பெண்கள் எடுக்க வேண்டும். ஒருவேளை சில நேரத்தில் 33 மதிப்பெண்கள் அல்லது 32 மதிப்பெண்கள் தான் மொத்தமே பேப்பரில் வரும். அப்பொழுது ஆசிரியர்கள் சொல்வார்கள், நீ அடுத்த வகுப்பு 2ஆம் வகுப்பு போவதற்கு உனக்கு தகுதி இல்லை, இருந்தாலும் ஒரு 2 மார்க் நான் கிரேஸ் மார்க்குன்னு போட்டு தான் என்ன செய்திருக்கிறேன், உன்னை அடுத்த வகுப்பிற்கு நான் அனுப்பியிருக்கிறேன் என்று சொல்லி சொல்லுவார்கள். ஒருவேளை தகுதி இல்லை, ஒருவேளை அடுத்த ஸ்டெப், அடுத்த நிலை, அடுத்த உயர்வுக்கு நான் தகுதி இல்லை, ஆனாலும் அந்த கிருபை, அந்த கிரேஸ் என்னை அடுத்த நிலைக்கு என்ன செய்கிறது, கொண்டு போய் விடுகிறது. அதே போல நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தாழ்மை உள்ளவர்களாக நாம் வாழ்வோம் என்றால் இன்னைக்கு ஆண்டவர் பல கிருபைகளை என்ன செய்வார், தேவன் நமக்கு அளிப்பார். ஒருவேளை இன்னைக்கு நாம் எதிர்பாராத ஆசீர்வாதங்கள், எதிர்பாராத மேன்மைகள், ஒருவேளை சில போஸ்ட், சில வேலைகளுக்கு நாம் தகுதியே இல்லாமல் இருப்போம். சில பொறுப்புகளுக்கு, சில பதவிகளுக்கு நாம் தகுதியே இல்லாதவர்களாக இருப்போம். ஆனாலும் ஆண்டவருடைய கிருபை நமக்குள் இருக்கும் என்றால் நாமே நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். ஆண்டவர் சாதாரணமான ஆடு மேய்த்த தாவீதை தான் ஒரு தேசத்தையே ஆளுகை செய்கிற ராஜாவாக ஆண்டவர் உயர்த்தினார். அதனால நம்மிடத்துல தேவை தாழ்மை. சிலுவையில கூட பாருங்க, அதுக்கு முந்தின நாள் ஆண்டவர் எல்லா சீடர்களுடைய கால்களை கழுவினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதிலே ஒருவன் தான் யூதாஸ் காரியோத்து. ஆண்டவருக்கு தெரியும், இவன் என்னை காட்டி கொடுக்க போகிறான் என்று தெரியும். பேதுரு தன்னை மறுதலிக்க போகிறான் என்று தெரியும். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நிலைமையிலே கூட துரோகம் செய்யக்கூடிய அவர்களுடைய கால்களை கூட, தனக்கு விரோதமாய் செயல்பட்ட அவர்களுடைய கால்களை கூட ஆண்டவர் கழுவினார் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பானவர்களே, இன்னைக்கு நம்மை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், உன்னுடைய காலை நான் கழுவட்டுமா? நம்ம என்ன சொல்லுவோம்? ஆமா ஆண்டவரே, என் காலை கழுவுங்கன்னு சொல்லுவோம். அதே போல ஆண்டவர் கேட்கிறார், நீ ஏன் காலை கழுவுவியா? நம்ம அப்பவும் சொல்லுவோம், ஆட்ட ஆண்டவரே, நான் உங்க காலை நான் கழுவுகிறேன். அதே நேரத்தில் ஆண்டவர் இன்னொரு காரியத்தை சொல்லுவார், எப்பா யாரெல்லாம் உனக்கு விரோதமாக செயல்படுறாங்களோ, யாரெல்லாம் உன்னை அழித்து போட வேண்டும் என்று பிரயாசப்படுகிறார்களோ, யாரெல்லாம் நீ அவமானப்பட வேண்டும் என்று நினைக்கிறார்களோ, யாரெல்லாம் உன் மேல பொய்யான கேஸ் போட்டிருக்காங்களோ, யாரெல்லாம் உன்னுடைய சொத்தை அபகரிக்கணும்னு நினைக்கிறாங்களோ, அவங்க காலை நீ கழுவுவியா என்று ஆண்டவர் கேட்டால் நாம் என்ன பதில் சொல்வோம்? அன்பானவர்களே, ஆண்டவர் தனக்கு துரோகம் செய்ய போகிறான், தன்னை காட்டி கொடுக்க போகிறான், தன்னை மறுதலிக்க போகிறான் என்று தெரிந்தும் கூட தேவன் அவனுடைய கால்களை கழுவினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அன்பானவர்களே, இரண்டாவது நாம் தாழ்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக ஆண்டவரை நாம் எந்த நிலைமையில வைத்து நாம் செயல்படுகிறோம்? நாம் அவரை முன்பதாக வைத்து செயல்பட அழைக்கப்படுகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 16வது அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்கிறது. சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறான், கர்த்தரை எப்போதும் எனக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன், அவர் என்னோடு கூட இருக்கிறார், நான் அசைக்கப்படுவதில்லை. யாரெல்லாம் ஆண்டவரை முன் வைத்து செயல்படுகிறார்களோ, யாரெல்லாம் ஆண்டவரை முன்னிறுத்தி செயல்படுகிறார்களோ அவர்களை யாரும் அசைக்க முடியாது என்று வேதம் சொல்கிறது. அன்பானவர்களே, நீங்களும் உங்கள் வாழ்வில் ஆண்டவரை நீங்கள் முன்வைத்து செயல்படுவீர்கள் என்றால் யாரும் என்ன செய்ய முடியாது, உங்களை அசைக்க முடியாது. சங்கீதக்காரன் தன்னுடைய அனுபவத்திலிருந்து சொல்லுகிறான். ஏனென்றால் ஒரு முறை காட்டு பாதையில் நடந்து போகிறான், முன்னாடி ஒரு சிங்கம் வருகிறது. இன்னைக்கு நம்மளா இருந்தா என்ன செய்வோம்? ஒரு காட்டு பாதையில போகும்போது தனியாய் போகிறோம், ஒரு சிங்கம் வருது என்றால் என்ன செய்வோம்? அப்படியே பொத்தென்று மயங்கி விழுந்து விடுவோம். ஆனால் அவன் என்ன செய்கிறான்? சாதாரணமான ஒரு ஆட்டை போல என்ன செய்கிறான்? அதை கிழித்து அதை கொன்று போட்டான் என்று வேதம் சொல்கிறது. அவனுக்கு தெரியும், எனக்கு முன்னாடி ஏசப்பா நிற்கிறாங்க, என் கூட ஆண்டவர் இருக்கிறார். அந்த தைரியத்தோடு கூட என்ன செய்கிறான்? அவன் சிங்கத்தை எதிர்கொள்ளுகிறான். அதே போல சவுல் பல முறை அவனை கொலை செய்ய வேண்டும் என்று முயற்சி எடுக்கிறான். ஆனால் ஒன்றும் அவனை என்ன செய்ய முடியல, சவுலால செய்ய முடியவில்லை. ஏன்? அவனுக்கு முன்பதாக யாரை நிறுத்தி இருக்கிறான்? ஆண்டவரை நிறுத்தி இருக்கிறான். ஒருவேளை இயேசுவை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே முன் நிறுத்தி இருப்போம் என்றால் எத்தனை பேர் நமக்கு விரோதமாக எழும்பினாலும், எத்தனை பிரச்சனைகள் நமக்கு முன்பதாக வந்தாலும் அது நம்மை ஒன்றும் சேதப்படுத்தாது. எந்த ஒரு பாதிப்பாக இருந்தாலும் அவரை தாண்டித்தான் நம்மிடத்திலே வர வேண்டும். அது மாத்திரமல்ல, அவனுக்கு முன்பதாக கோலியாத் நின்று கொண்டிருக்கிறான். அந்த கோலியாத்தை பார்த்து எல்லாருமே என்ன செய்தார்கள்? பயந்து போனார்கள். அந்த ஒட்டுமொத்த அவருடைய சேனையே, இஸ்ரவேலுடைய சேனையே பின்வாங்கி போனார்கள். ஏன்? எல்லாரும் கோலியாத்தினுடைய முகத்தை பார்த்தார்கள், அவன் அணிந்திருக்கிற ஆடையை பார்த்தார்கள், அவனுடைய ஆபரணங்களை பார்த்தார்கள், அவனுடைய உயர்வான அவனுடைய கம்பீரமான சத்தத்தை பார்த்தார்கள். ஆனால் தாவீதோ தனக்கு முன்பதாக நிறுத்தி இருக்கிற இயேசுவை பார்க்கிறான், இயேசுவை பார்க்கிறான். அதனால அவனுக்கு தெரியும் அவர் கோலியாத்தை மேற்கொள்வது எளிது என்று சொல்லி. ஆகவே எளிமையாய் ஒரு சிறிய கூழாங்கல்லை வைத்து என்ன செய்கிறான்? கோலியாத்தை வீழ்த்தி விடுகிறதை நாம் பார்க்கிறோம். அவனுக்கு தெரியும், எனக்கு முன்பதாக ஆண்டவர் இருக்கிறார், எனக்கும் கோலியாத்துக்கும் இடையிலே ஆண்டவர் இருக்கிறார். இங்கிருந்து கையை அசைக்க வேண்டியதுதான் யார் வேலை? என் வேலை கோலியாத்தை காலி செய்ய வேண்டியது என் ஆண்டவருடைய வேலை என்று அவனுக்கு தெரியும். அன்பானவர்களே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் இதை போல நாம் ஆண்டவரை முன்னிறுத்தி செயல்படுவோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில எந்த பிரச்சனைகள் முன்பதாக வந்தாலும் நாம் அதை எளிமையாய் மேற்கொள்ள முடியும். யோசித்து பாருங்க, நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவரை முன் வைத்திருக்கிறோமா? காலையில எழும்புகிறோம், எழுந்த உடனே ஒரு 2 நிமிஷம் அந்த படுக்கையிலே, ஏசப்பா ராத்திரி ஃபுல்லாக நல்லா பாதுகாத்தீங்க, ஒரு புதிய நாளை தந்திருக்கீங்க, ஆசீர்வதித்து தாங்க. ஜெபம் பண்றோமா? அதே போல ராத்திரி படுக்கைக்கு போகும்போது, ஆண்டவரே பகல் எனக்கு ஆசீர்வாதமா நடத்துனீங்க ஆண்டவரே, இந்த ராத்திரியில் நல்ல நித்திரையை தாங்க ஆண்டவர்கிட்ட நம்ம ஜெபம் பண்றோமா? அதே போல ஒரு இடத்துக்கு பிரயாணப்படுகிறோம், ஒரு இடம் போகிறோம் வருகிறோம், ஆண்டவர் என்னுடைய பிரயாணங்களை ஆசீர்வதிங்க, நான் எழுத போற தேர்வை ஆசீர்வதிங்க, ஆண்டவர் இடத்துல நம்ம ஜெபிக்கிறோமா? முதலாவது ஆண்டவரை நாம் முன்னிறுத்தி செய்வதற்கு தேவன் நம்ம அழைப்பு கொடுக்கிறார். அப்படி ஆண்டவரை முன்னிறுத்தி நாம் செய்வோம் என்றால் யாரும் நம்மை அசைக்க முடியாது. நம்முடைய வாழ்க்கை வெற்றி நிறைந்த ஒரு வாழ்க்கையாக இருக்கும். அப்படியே கண்களை மூடி ஆண்டவருடைய கரத்தில் நம்மை அர்ப்பணித்து நாம் ஜெபிப்போம். அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த மகிழ்ச்சியான வேளைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்கள் இல்லத்திலே வாசம் பண்ணுவீர் என்றால் எங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் என்று சொல்லி நாம் பார்த்தோம் அப்பா. ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய உள்ளத்திலும் ஆண்டவரே, ஒவ்வொருடைய இல்லத்திலும் ஆண்டவரே நீர் வாசம் பண்ண வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. அப்பா, அசுசியான காரியம் உன்னிடத்துல காணப்படும் என்றால் நான் வெளியேறி விடுவேன் என்று சொன்னீரே ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நாளும் உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழ ஆண்டவர் நீர் கிருபை தர வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். அதே போல ஆண்டவரே, நீர் பெருமையுள்ளவனுக்கு எதிர்த்து நிற்கிறேன் என்று சொன்னீரே, தாழ்மையுள்ளவனுக்கு கிருபை அளிப்பேன் என்று சொன்னீரே. தாழ்மையுள்ளவர்களாக ஆண்டவரே நாங்கள் தொடர்ந்து வாழ நீர் கிருபை தாரோம். அதே போல ஒவ்வொரு காரியத்தில் உம்மை முன்னிறுத்தி நாங்கள் செய்யும் போது ஆண்டவரே யாரும் எங்களை அசைக்க முடியாது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அப்பா ஒவ்வொருவருடைய வாழ்விலும் உம்முடைய பிள்ளைகள் உம்மை முன்னிறுத்தி ஆண்டவரே ஜெயம் நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழ ஆண்டவர் கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசு ரட்சகர் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
அன்பானவர்களே, இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் நம்புகிறோம். தொடர்ந்து வரும் நாட்களிலும் இந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் தவறாது பாருங்கள். இந்திய மிஷனரி சங்க ஊழியங்களுக்காக, ஊழியர்களுக்காக தொடர்ந்து ஜெபியுங்கள். ஊழியங்களோடு உங்களுடைய ஆதரவு கரங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இந்திய மிஷனரி சங்கமே, உன்னை நேசித்திருப்போர் சுகித்திருப்பாரே.
IMS, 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 IMS.